எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம dna astrology method படி குருவின் கர்ம பதிவு என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம 27 நட்சத்திரங்கள் 9 கிரகங்கள் இந்த வீடியோல குரு அப்படிங்கிற கிரகம் ராகுவின் சாபத்தை, ராகுவின் கர்ம பதிவை வெளிப்படுத்தும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஸோ ராகுவோடைய காரகத்துவங்கள் என்னென்ன? எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், டிரான்ஸ்போர்ட், மின்சாதன பொருட்கள், நம்ம யூஸ் பண்ற லேப்டாப் எதுவாக இருந்தாலும் ஃபோன் எல்லாமே வந்து ராகுவோடைய காரகத்துவங்கள்ல வந்து அடங்கும். ஸோ இப்போ குரு ஒரு பாவத்துல போய் அமர்ந்தது அப்படின்னா அந்த பாவத்துல ராகுவின் கர்ம பதிவை அது கம்ப்ளீட்டா ஸ்ப்ரெட் பண்ணும். ஸோ இப்போ குரு ஒரு ஜாதகத்துல லக்னத்துல உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ராகுவுடைய கர்ம பதிவு இருக்கும். ரெண்டாம் வீட்டுல இருந்ததுன்னா ஜாதகருடைய குடும்பத்துக்கு, மூணாம் வீட்டுல இருந்ததுன்னா ஜாதகருடைய இளைய சகோதரன் சகோதரிக்கு, நாலாம் வீட்டுல இருந்ததுன்னா தாய்க்கு, அஞ்சாவது வீடா இருந்தா முதல் குழந்தை இல்ல அப்பாவுடைய அப்பாக்கு, ஆறாவது வீடா இருந்தா தாய் மாமாக்கு, ஏழாவது வீடா இருந்தா கணவன் மனைவிக்கு இல்ல அம்மாவுடைய அம்மாக்கு இல்ல பெரியப்பாவையும் ஏழாம் வீடு வந்து இண்டிகேட் பண்ணும். எட்டாம் வீடா இருந்தா கணவன் மனைவி அவங்களுடைய குடும்பத்துக்கு, ஒன்பதாம் வீடா இருந்ததுன்னா தந்தைக்கு, நாத்தனார் மச்சான் அந்த உறவு முறைகளுக்கு, பத்தாவது வீடா இருந்தா மாமியாருக்கு, 11வது வீடா இருந்தா சித்தப்பா மருமகன் மருமகளுக்கு, 12ஆம் வீடா இருந்தா அம்மாவுடைய அப்பாக்கு இல்ல அப்பாவுடைய அம்மாக்கு வந்து குரு ராகுவின் கர்ம பதிவை வெளிப்படுத்தும். அதே மாதிரி குரு சூரியனை போய் தொட்டுச்சு அப்படின்னா தந்தை தந்தை வழி குடும்பத்துக்கு ராகுவின் கர்ம பதிவை இந்த குரு ஸ்ப்ரெட் பண்ணும். அதே மாதிரி சந்திரனை போய் குரு தொட்டுது அப்படின்னா தாய் தாய் வழி குடும்பத்துக்கு ராகுவின் கர்ம பதிவை அந்த குரு ஸ்ப்ரெட் பண்ணும். செவ்வாயை வந்து குரு தொடுது அப்படின்னா இளைய சகோதரன் சகோதரிக்கு ராகுவுடைய கர்ம பதிவை குரு வெளிப்படுத்தும். புதனை குரு தொடுது அப்படின்னா, அதாவது குரு போய் புதனை தொடணும், தொட்டுதுன்னா தாய் மாமா அந்த குடும்பத்துக்கு ராகுவின் கர்ம பதிவை அந்த குரு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். குரு சுக்கிரனை போய் தொடுது அப்படின்னா மனைவிக்கு ராகுவின் கர்ம பதிவை குரு ஸ்ப்ரெட் பண்ணும். சனிய குரு தொடுது அப்படின்னா மூத்த சகோதரருக்கு குரு ராகுவின் கர்ம பதிவை ஸ்ப்ரெட் பண்ணிடும். அதே மாதிரி குரு போய் ராகுவை தொடுது அப்படின்னா தந்தையின் பெற்றோர், தந்தையோட அம்மா அப்பா இருப்பாங்க இல்லையா, அப்பாவுடைய அம்மா அப்பா இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ராகுவின் கர்ம பதிவை இந்த குரு ஸ்ப்ரெட் பண்ணிடும். அதே மாதிரி கேதுவா இருந்தது அப்படின்னா கேதுவை போய் குரு தொடுது அப்படின்னா குரு ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், கேது ரெண்டாவதுல இருக்கணும். அப்படி இருந்ததுனால குரு போய் கேதுவை தொடுதுன்னு அர்த்தம். ஸோ குரு போய் கேதுவை தொடுது அப்படின்னா அம்மாவுடைய பெற்றோர், அம்மாவை பெத்தவங்க அம்மா அப்பா, அவங்களுக்கு குரு ராகுவின் கர்ம பதிவை வெளிப்படுத்தும். ஸோ இப்போ நீங்க இதை வச்சு, இப்போ நான் சொன்ன விஷயங்களை வச்சு நீங்க ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணலாம். குரு எந்த பாவத்துல உட்கார்ந்துருக்கு அந்த உறவு முறைகளுக்கும், எந்த கிரகத்தை போய் தொடுதோ அந்த உறவு முறைகளுக்கும் குரு ராகுவுடைய சாபத்தை ஸ்ப்ரெட் பண்ணிரும். சரி, அது நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? ரியல் லைஃப்ல வந்து அந்த ராகுவுடைய சாபம் வந்து அவங்களுக்கு இருக்கு, ராகுவுடைய கர்ம பதிவு இந்த பர்டிகுலர் உறவினருக்கு வந்து இருக்கு அப்படிங்கறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அந்த உறவு முறைக்கோ இல்ல அந்த உறவு முறை மரபு வழியிலே ஏதாவது ஒரு துர்மரணம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். துர்மரணம் அப்படின்னு சொல்றது கேன்சர்னால பாதிக்கப்பட்டு இறக்குறது, கொடூரமான உயிரிழப்பா இருக்கலாம், லைக் கொலை செய்யப்படுறது, அந்த மாதிரி ஒரு துர்மரணமா இருக்கலாம். மூச்சு திணறி இறந்து போறதா இருக்கலாம். ஸோ நார்மலா இல்லாம இது வந்து கொஞ்சம் அப்நார்மலா இருக்கிற மரணங்கள் அத்தனையுமே வந்து இந்த ராகு வந்து கொடுக்கும். அந்த ராகு எப்படி கொடுக்கும் அப்படின்னா குரு வழியா தான் அதை ஸ்ப்ரெட் பண்ணும். நம்ம வேத ஜோதிட முறையில என்ன சொல்லுவாங்கன்னா, அந்தணன் தனித்து நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருப்போம், குரு வந்து இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, குரு அந்த இடத்துல இருக்க ரொம்ப நல்லது, அந்த இடத்துல நல்லதுதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வேத ஜோதிடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, அந்தணன் தனித்து நின்ற இடம் பாழ். இதுக்குள்ள மறைமுகமா வச்ச விஷயம் வந்து இதுதான். குரு ஒரு பாவத்துல தனியா போய் அமர்ந்தது அப்படின்னா அந்த பாவத்துக்கு கம்ப்ளீட்டா அது ராகுவுடைய கர்ம பதிவை வெளிப்படுத்துறதுனால அந்த பாவமே கம்ப்ளீட்டா நசுங்கிரும். அந்த பாவம் குறிக்கும் உறவு முறைகளும் சரி, அந்த பாவகம் குறிக்கும் விஷயங்களும் சரி, ராகு தன்னுடைய கர்ம பதிவை அந்த இடத்துல வெளிப்படுத்துறதுனால அந்த இடம் கம்ப்ளீட்டா வந்து ஸ்பாயில் ஆயிரும். இப்ப நம்ம குரு 7ல இருந்தா என்ன சொல்லுவோம், ரொம்ப நல்லது, குரு 7ல இருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா குரு வந்து அந்த இடத்துல பலதார தோஷத்தை வெளிப்படுத்தும். ஏன்னா அது வந்து அங்க வெளிப்படுத்திட்டு இருக்கிறது ராகுவுடைய கர்ம பதிவு. ராகு அப்படின்னாலே எந்த அளவுக்கு மோசமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தீராத ஆசை கொண்டது. ஸோ 7ஆம் இடத்துல ஒருத்தருக்கு குரு இருக்குன்னா நம்ம நினைச்சுப்போம் குரு ரொம்ப நல்ல கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குரு அமர்ந்த இடத்துலையும் சேர்ந்த கிரகத்தோடையும் ராகுவுடைய கர்ம பதிவை வெளிப்படுத்துறதுனால ஒரு ஜாதகத்துல 7ஆம் இடத்துல குரு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நீங்க மேட்ச் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா பலதார தோஷமோ இருதார தோஷமோ இல்லாத ஒரு இன்னொரு பேரை தான் நீங்க கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி இல்ல குரு வந்து 7ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா நீங்க அந்நிய மொழி பேசுறவங்களை வந்து கல்யாணம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது இந்த ராகுவுடைய காரகத்துவ விஷயங்களை நீங்க தொடர்றதுனால அந்த இடம் வந்து அந்த ராகுவை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஜென்ரலா இதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்னா, வேற்று மொழி பேசுறவங்க, வேற்று மதத்தை சேர்ந்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஸோ அப்ப ராகுவுடைய அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது குறையும். சப்போஸ் உங்களுக்கு வந்து 5ஆம் பாவத்துல குரு இருக்கு அப்படின்னா நாம என்ன சொல்லுவோம், அது காரகோபாவ நாஸ்தி அப்படின்ற கான்செப்ட்ல வந்து வேத ஜோதிடத்துல குழந்தை வந்து பிறக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த இடத்துல அது ராகுவுடைய சாபத்தை வந்து அது வெளிப்படுத்திட்டே இருக்கும். வெளிப்படுத்துறதுனாலதான் அந்த ஜாதகருக்கு வந்து அந்த இடத்துல வந்து குழந்தை பிறக்கிறதுல டிலே ஆர் அந்த அந்த இதுவே இல்லாம அவங்களுக்கு இருக்கும்.
குழந்தை பாக்கியமே கிடைக்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராகுவுடைய காரகத்துவ விஷயங்கள் என்ன, வேற்று மொழி வேற்று இனம் பேசுறவங்களுக்கு வந்து நீங்க உதவி செய்யும் போது ராகு வந்து அந்த இடத்துல அதோடைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை வந்து கொஞ்சம் குறைச்சிப்பாரு. ஸோ அது நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை வந்து திரும்பி கொடுக்க ஆரம்பிக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல இன்னொரு யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.